ஞானசரியை பாடலும் கட்டாயம் தவறாமல் பாராயணம் செய்யுங்கள். உங்கள் வாழ்வில் நிச்சயம் மாற்றம் ஏற்படும். நம்ம படிக்க இருக்கிறது ஞானசரியை பாடல். நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழுங் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே நிதியே ஞான நடத்தரசே என்னுரிமை நாயகனே என்று வனைந்து வனைந்து ஏத்துதும் நாம் வம்மின் உலகியலீர் மரணமில்லா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். புனைந்துரையேன் பொய் புகழேன் சத்தியம் சொல்கின்றேன் பொற்சபையில் சிற்சபையில் புகுந் தருணம் இதுவே புகுந்தருணம் இது கண்டீர் நம்மவரே நான்தான் புகழ்கின்றேன் என்மொழி ஓர் பொய்மொழி என்னாதீர். உகுந்தருணம் உற்றவரும் பெற்றவரும் பிறரும் உடைமைகளும் உலகியலும் உற்ற துணை அன்றே. மிகுந்த சுவைக் கரும்பே கரும்பே செங்கனிக் கோற்றேனே மெய்ப்பயனே கைப்பொருளே விலையறியா மணியே தகுந்த தனிப் பெரும்பதியே தயாநிதியே கதியே சத்தியமே என்றுரைமின் பத்தியோடு பணிந்தே. பணிந்து பணிந்து அணிந்து அணிந்து பாடுமினோ உலகீர் பரம்பரமே சிதம்பரமே பராபரமே வரமே துணிந்து வந்த வேதாந்த சுத்த அனுபவமே துரிய முடி அனுபவமே சுத்த சித்தாந்த மதாய்த் தனிந்தநிலைப் பெருஞ்சுகமே சமரச சன்மார்க்க சத்தியமே இயற்கை உண்மை தனிப்பதியே என்று கனிந்துள்ளத்தே கனிந்து நினைந்துரைத்திடில் அப்பொழுதே காணாத காட்சியெல்லாம் கண்டு கொள்ளலாமே. கண்டதெல்லாம் அனித்தியமே கேட்டதெல்லாம் பழுதே கற்றதெல்லாம் பொய்யே நீர் கழித்ததெல்லாம் வீணே உண்டதெல்லாம் மலமே உட்கொண்டதெல்லாம் குறையே உலகியலீர் இதுவரையும் உண்மை அறிந்திலீரே. விண்டதனால் என் இனி நீர் சமரச சன்மார்க்க மெய்நெறியை கடைபிடித்து மெய்ப்பொருள் நன்குணர்ந்தே எண்டகு சிற்றம்பலத்தே எந்தை அருள் அடைமின் இறவாத வரம் பெறலாம் இன்புறலாமே. இன்புறலாம் எவ்வுலகும் ஏத்திட வாழ்ந்திடலாம் எல்லாம் செய் வல்ல சித்தி இறைமையும் இறைமையும் பெற்றிடலாம். அன்புடையீர் வம்மின் இங்கே சமரச சன்மார்க்கம் அடைந்திடுமின். அகவடிவிங் கனக வடிவாகிப் பொன்புடை நன்குளிர் ஒளியே புத்தமுதே ஞான பூரணமே ஆரணத்தின் பொருள்முடிமேல் பொருளே வன்புடையார் பெறற்கரிதாம் மணியே சிற்சபையின் மாமருந்தே என்றுரைமின் தீமையெல்லாம் தவிர்ந்தே. தீமையெல்லாம் நன்மையென்றே திருவுளங்கொண்டருளி சிறியேனுக்கு அருளமுது தெளிவளித்த திறத்தை ஆமையன் தீர்த்து ஈர்க்க இன்ப அனுபவமே மயமாய் அம்பலத்தரசே விளங்குகின்ற அருட்பெரும் ஜோதியை ஓர் ஓமையவான் வடிவுடையார் உள்ளகத்தே நிறைந்த ஒரு பொருளை பெருங்கருணை உடைய பெரும்பதியை நாமருவி இறவாத நலம் பெறலாம் உலகீர். நல்ல ஒரு தருணம் இது வல்லை வம்மின் நீரே. நீர் பிறரோ யான் உமக்கு நேய உரவலனோ நெடுமொழியே உரைப்பன் அன்றி கொடுமொழி சொல்வேனோ. சார்புறவே அருளமுதம் தந்தெனைமேல் ஏற்றி தனித்த பெருஞ்சுகம் அளித்த தனிப்பெரும் பதிதான் சீர்பெறவே திருப்புதுவில் திருமேனி தரித்து சித்தாடல் புரிகின்ற திருநாள்கள் அடுத்த ஓர்புறவே இது நல்ல தருணம் இங்கே வம்மின் உலகியலீர் உன்னியவா றுற்றிடுவீர் விரைந்தே. விரைந்து விரைந்தடைந்திடுமின் மேதினியீர் இங்கே மெய்ம்மெய் உரைக்கின்றேன் நீர் வேறு நினையாதீர். திரைந்து திரைந்து உளுத்தவரும் இளமை அடைந்திடவும் செத்தவர்கள் எழுந்திடவும் சித்தாடல் புரிய வரைந்து வரைந்து எல்லாஞ்செய் வல்ல சித்தன் தானே வருகின்ற தருணம் இது வரம் பெறலாம் நீவீர். கரைந்து கரைந்துளம் உருகி கண்களில் நீர் பெருகி கருணை நடக் கடவுளை உட்கருதுமினோ களித்தே. களித்துலகில் அளவிகந்த காலம் உலகெலாம் களிப்படைய அருட்ஜோதி கடவுள் வருதருணம் தெளித்திடும் எத்தருணம் அதோ எண்ணாதீர். இதுவே செத்தவரை எழுப்புகின்ற திகழ்தருணம் உலகீர். ஒளித்துரைக்கின்றேன் நலன்நான் வாய்ப்பறை ஆர்க்கின்றேன் ஒரு சிறிதும் அச்சமுறேன் உள்ளபடி உணர்ந்தேன். அளித்திடு சிற்றம்பலத்தென் அப்பன் அருள் பெறவே ஆசை உண்டேல் வம்மின் இங்கே நேசமுடையீரே. ஆசை உண்டேல் வம்மின் இங்கே அருட்ஜோதி பெருமான் அம்மையுமாய் அப்பனுமாய் அருளும் அருளாளன் ஏசற நீத்தென்னை ஆட்கொண்டு எண்ணியவா றளித்தான் எல்லாஞ்செய் வல்ல சித்தன் என்னுயிரில் கலந்தான். தேசுடைய புதுவில் அருள் திருநடனம் புரிய திருவுளங்கொண் டெழுந்தருளும் திருநாள் இங்கிதுவே. மோச உரை என நினைத்து மயங்காதீர் உலகீர் முக்காலத்தினும் அழியா மூர்த்தம் அடைந்திடவே. அடைந்திடுமின் உலகீர் இங்கிது தருணம் கண்டீர் அருட்சோதி பெரும்பதி என் அப்பன் வருதருணம் கடைந்த தனி திருவமுதம் களித்தளித்து எனக்கே காணாத காட்சியெல்லாம் காட்டுகின்ற தருணம். இடைந்தொருசார் அலையாதீர் சுகம் எனைப்போல் பெறுவீர் யான் வேறு நீர் வேறென்று எண்ணுகிலேன் உரைத்தேன். உடைந்த சமயக் குழியினின் றெழுந்துணர்மின் அழியா ஒருநெறியாம் சன்மார்க்கத் திருநெறி பெற்றுவந்தே. திருநெறி ஒன்றே அதுதான் சமரச சன்மார்க்கச் சிவநெறி என்றுணர்ந்து உலகீர் சேர்ந்திடுமின் ஈண்டு. வருநெறியில் எனை ஆட்கொண்டு அருளமுதம் அளித்த வல்லப சித்திகளெல்லாம் வழங்கிய ஓர் வள்ளல் பெருநெறியில் சித்தாடத் திருவுளங்கொண் டருளிப் பெருங்கருணை வடிவினோடு வருதருணம் இதுவே. கருநெறி வீழ்ந்துழலாதீர் கலக்கம் அடையாதீர் கண்மையினால் கருத்தொருமித்து உண்மை உரைத்தேனே. உண்மை உரைக்கின்றேன் இங்கு வந்தடைமின் உலகீர் உரையிதனில் சந்தேகித்து உளறி வழியாதீர் என்மையினான் என நினையீர் எல்லாஞ்செய் வல்லான் என்னுள் அமர்ந்து இசைக்கின்றான் இது கேண்மின் நீவீர். தன்மையோடு சுத்த சிவ சன்மார்க்க நெறியில் சார்ந்து விரைந்தேறுமினோ சத்திய வாழ்வளிக்க கண்மைதரும் ஒரு பெருஞ்சீர்க் கடவுள் எனப் புகழும் கருணை கருணைநிதி வருகின்ற தருணம் இதுதானே. தானே தானாகி எல்லாம் தானாகி அலனாய் தனிப்பதியாய் விளங்கிடும் என் தந்தையை என் தாயை வானே அவ்வான் கருவே வான்கருவின் முதலே வள்ளால் என் றென்பரெலாம் உள்ளா நின்றவனை தேனே செம்பாகிய தேனென்றெடுத்தே தெள்ளமுதச் சிற்சபையில் பெருவாழ்வை சிந்தை செய்மின் உலகீர். ஊனேயும் உடலழியா தூழிதோறும் ஓங்கும் உத்தம சித்தியைப் பெறுவீர் சத்தியம் சொன்னேனே. சத்திய வேதாந்த மெல்லாம் சித்தாந்தம் எல்லாம் தனித்தனிமேல் உணர்ந்துணர்ந்தும் தனையுணர்தற் கரிதாய் நித்திய சிற்சபை நடுவே நிறைந்து நடம்புரியும் நித்த பரிபூரணனை சித்த சிகாமணியை அத்தகையதோர் பெரும்பதியை அருமருந்தை அடியேன் ஆவியை என் ஆவியிலே அமர்ந்த தயாநிதியை சித்தியெல்லாம் எனக்களித்த சிவகதியை உலகீர் சிந்தை செய்து வாழ்த்துமினோ நிந்தையெல்லாம் தவிர்ந்தே. நிந்தையிலார் நெஞ்சகத்தே நிறைந்த பெருந்தகையை நிலையனைத்தும் காட்டி அருள்நிலை அளித்த குருவை எந்தையை என் தனித்தாயை என்னிரு கண்மணியை என் உயிரை என் உணர்வை என் அறிவுள் அறிவை சிந்தையிலே தனித்தினிக்கும் தெள்ளமுதை அனைத்தும் செய்யவல்ல தனித்தலைமைச் சிவபதியை உலகீர் முந்தைமல இருட்டொழிய முன்னுமினோ கரண முடுக்கொழித்து கடைமரண நடுக்கொழித்து முயன்றே. முயன்றுலகில் பயனடையா மூடமதம் அனைத்தும் முடுகி அழிந்திடவும் ஒரு மோசமும் இல்லாதே இயன்ற ஒரு சன்மார்க்கம் எங்கும் நிலை பெறவும் எம்மிறைவன் எழுந்தருளல் இது தருணம் கண்டீர். துயின்றுணர்ந்தே எழுந்தவர்போல் இறந்தவர் எல்லாம் தோன்ற எழுகின்றதிது தொடங்கு நிகழ்ந்திடும் நீர் பயின்றறிய விரைந்து வம்மின் படியாத படிப்பைப் படித்திடலாம் உணர்ந்திடலாம் பற்றிடலாம் சுகமே. சுகமறியீர் துன்பம் ஒன்றே துணிந்தறிந்தீர் உலகீர் சூதறிந்தீர் வாதறிந்தீர் தூய்மை அறிந்திலீரே. இகமறியீர் பரமறியீர் என்னேனுங் கருத்தீது என்புரிவீர் மரணம் வரில் எங்குறுவீர் அந்தோ. அகமறியீர் அனகமறிந்தழியாத ஞான அமுத வடிவம் பெறலாம் அடைந்திடுமின் ஈண்டே. முகமறியார் போலிருந்தீர் என்னை அறியீரோ முத்தரெல்லாம் போற்றும் அருட்சித்தர் மகன் நானே. நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் தன் வார்த்தை நம்புமினோ நமரங்கால் நற்றருணம் இதுவே. வான் உரைத்த மணிமன்றில் நடம்புரி எம் பெருமான் வரவெதிர் கொண்டவன் அருளால் வரங்கள் எல்லாம் பெறவே. தேன் உரைக்கும் உளமினிக்க எழுதுகின்றேன் எழுகின்றேன் நீவிர் தெரிந்தடைந்தென் உடன் எழுமின் சித்தி பெறலாகும். ஏனுரைத்தேன் இரக்கத்தால் எடுத்துரைத்தேன் கண்டீர் யானடையும் சுகத்தினை நீர்தான் அடைதல் குறித்தே. குறித்துரைக்கின்றேன் இதனைக் கேண்மின் இங்கே வம்மின் கோணும்மனக் குரங்காலே நாணுகின்ற உலகீர் வெறித்த உம்மால் ஒருபயனும் வேண்டுகிலேன் எனது மெய்யுரையைப் பொய்யுரையாய் வேறு நினையாதீர். பொறித்த மதம் சமயம் எலாம் பொய்யே அவற்றில் புகுதாதீர் சிவமொன்றே பொருளெனக் கண்டறிமின். செறித்திடு சிற்சபை நடத்தைத் தெரிந்து துதித்திடுமின் சித்தியெல்லாம் இத்தினமே சத்தியமே சேர்ந்திடுமே. சேர்ந்திடவே ஒருப்பிடுமின் சமரச சன்மார்க்கத் திருநெறியே பெருநெறியாம் சித்தியெல்லாம் பெறலாம் ஓர்ந்திடுமின். உண்ணுதற்கும் உறங்குதற்கும் உணர்ந்தீர் உலகமெலாம் கண்டிடும் ஓர் உளவை அறிந்திலீரே. வார்ந்த கடல் உலகறிய மரணம் உண்டே அந்தோ. மரணம் என்றால் சடமெனும் ஓர் திரணமும் சம்மதியா சார்ந்திடும் அம் மரணத்தைத் தடுத்திடலாம் கண்டீர். தனித்திடு சிற்சபை நடத்தை தரிசனஞ் செய்வீரே செய்தாலும் தீமையெலாம் பொறுத்தருள்வான் பொதுவில். திருநடனஞ்செய் பெருங்கருணைத் திறத்தான் அங்கவனை மெய்தாவ நினைத்திடுக சமரச சன்மார்க்கம் மேவுக என்றுரைக்கின்றேன் மேதினியீர். எனைத்தான் வைதாலும் வைதிடுமின் வாழ்த்தெனக் கொண்டிடுவேன் மனங்கோணேன் மானமெலாம் போனவழி விடுத்தேன். பொய்தான் ஓர் சிறிதேனும் புகழேன் சத்தியமே புகழ்கின்றேன் நீவிரெலாம் புனிதமுறும் பொருட்டே. பொருட்டல நும் போகமெலாம் பொய்யாம் இங்கிதுதான் புகலுவதெந் நாள்தோறும் நும் புந்தியிற் கண்டதுவே. மருட்டுலகீர் இருட்டுலகில் மடிவது அழகலவே மரணமிலாப் பெருவாழ்வில் வாழ வம்மின் இங்கே. பொருட்டிறைஞ்சிய சுத்த சிவ சன்மார்க்க நிலையில் பொருந்துமின் சிற்சபை யமுதம் அருந்துமின் அன்புடனே. அருட்டிறஞ்சேர்ந்த தென்னியவா ராடுமினோ நும்மை அடுப்பவரே அன்றிநின்று தடுப்பவர் மற்றில்லையே. மற்றறிவோம் எனச் சிறிது தாழ்த்திருப்பீர் ஆனால் மரணமெனும் பெரும்பாவி வந்திடுமே அந்தோ. சற்றும் அதை நும்மால் தடுக்க முடியாதே சமரச சன்மார்க்க சங்கத்தவர்கள் அல்லால் அதனை எற்றி நின்று தடுக்கவல்லார் எவ்வுலகில் எவரும் இல்லை கண்டீர். சத்தியமிதென் மொழி கொண்டுலகீர் பற்றிய பற்றனைத்தையும் பற்றற விட்டருளும் பல பற்றே பற்றுமினோ என்றும் இறைவீரே. இறந்தவரை எடுத்திடும் போது அரற்றுகின்றீர் உலகீர் இறவாத பெருவரம் நீர் ஏன் அடைய மாட்டீர். மறந்திருந்தீர் பிணிமூப்பில் சம்மதமோ நுமக்கு மறந்தும் இதை நினைக்கில் நல்லோர் மனம் நடுங்கும் கண்டீர். சிறந்திடு சன்மார்க்கம் ஒன்றே பிணிமூப்பு மரணம் சேராமல் தவிர்த்திடுங்காண் தெரிந்து வம்மின் இங்கே. பிறந்த பிறப்பிதில் தானே நித்திய மெய்வாழ்வு பெற்றிடலாம் பேரின்பம் உற்றிடலாம் விரைந்தே. உற்ற மொழி உரைக்கின்றேன் ஒருமையினால் உமக்கே உறவன் அன்றி பகைவன் என உண்ணாதீர் உலகீர். கற்றவரும் கல்லாதாரும் கல்லாரும் அழிந்திடக் காண்கின்றீர் கரணமெலாம் கலங்க வரும் மரணமும் சம்மதமோ. சற்றும் இதைச் சம்மதியா தென்மனந்தான் உமது தன்மனந்தான் கண்மனமோ வன்மனமோ அறியேன். எற்றிதனைத் தடுத்திடலாம் என்னோடும் சேர்ந்திடுமின் என் மார்க்கம் இறப்பொழிக்கும் சன்மார்க்கம் தானே.
சன்மார்க்கப் பெருங்குணத்தார் தம்பதியை என்னைத் தாங்குகின்ற பெரும்பதியை தனி தனித்த சபாபதியை நன்மார்க்கத் தெனை நடத்தி சன்மார்க்க சங்கம் நடுவிருக்க அருளமுதம் நல்கிய நாயகனை புன்மார்க்கற் கரி கரிவரிதாம் புண்ணியனை ஞான பூரண மெய்ப்பொருளாகிப் பொருந்திய மாமருந்தை அன்மார்க்கம் தவிர்த்தருளி அம்பலத்தே நடஞ்செய் அருட்பெரும் ஜோதியை உலகிற் தெருட்கொளச் சார்வீரே. சார் உலக வாதனையைத் தவிர்த்தவர் உள்ளகத்தே சத்தியமாய் அமர்ந்தருளும் உத்தம சற்குருவை நேர் உறவே எவராலும் கண்டுகொளற் கரிதாம் நித்திய வான்பொருளை எல்லா நிலையிலுந்தான் ஆகி ஏர் உறவே விளங்குகின்ற இயற்கை உண்மை தன்னை எல்லாம் செய் வல்லபதை எனக்களித்த பதியை ஓர் உறவென்று ஓர் உறவென்று அடைந்துலகிற் போற்றி மகிழ்ந்திடுமின் உள்ளமெலாம் கனிந்துருகி உள்ளபடி நினைந்தே. திருச்சிற்றம்பலம். ஞானசரியை, ஞானம் அடைவதற்கான சரியை தான் இது. சுயசரிதை கேள்விப்பட்டிருப்போம். இது வந்து ஞானம் அடைவர்களுக்கான சரியை இது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கொல்லா நெறி குவளையமெங்கும் ஓங்குக.